ஆமால ஏதாவது நம்ம பொழப்பா பாப்போம்னு இங்க இருந்தா பொழப்ப ஓட்ட முடியாது. எங்கிட்ட கோயம்புத்தூர் நாடி போய் பொழச்சுக்கிறோம் கிளம்பி வாரு. ஆரம்பத்துல இடம் செல்ல நிக்கிறேன்.
சார் சார், நீங்க யார்? நீங்க ஒரு அழகான பிள்ளை மேடையில ஆடிக்கொண்டு எங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது நீங்க எங்க இருந்தோ இங்க வந்தீங்களே, யார் நீங்க?
உங்களுக்கு கம்பெனி கொடுக்கையிலே கெடுக்கிறவன் தான் நான்.
நீங்க இப்படி சொல்லுங்க பொழுது நாங்க ஒரு 10 நிமிஷம் நாங்க உங்க இடத்துக்கு எனக்கு வரமாட்டோம்.
அதுதான் உண்மை.
நாங்க எஸ்கேப்.
அப்ப போங்க, நீங்க ஒதுக்கி விட்டுட்டு உங்க வேலையை போய் பாருங்க.
Thank you, thank you.
என் பொழப்ப பாப்போம்னு வந்தேன்.
நாளான தாமரை. உட்காருங்க மாமா, எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க? நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சு எதுவும் இல்ல, அந்த சொரண நோக்கம் புரியவில்லை. ஆமா கிட்ட ஒண்ணு, கிட்ட ஒண்ணு. ஆமா நாளான தாமரை ரொம்ப நாளாக.
ஆக நமக்கு ஏத்தாள் தாண்டா. ஏமா நீ ஆள் தெரியாம விளையாண்டுக்கிட்டு இருக்க, ஆள் தெரியாம நீ விளையாண்டுக்கிட்டு இருக்க.
யாரு நீயா?
நீ தாம்மா என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிற மாதிரியே வர.
கேரு, நான் பாட்டுக்கு அந்த பக்கம் ஓரமா ஆடிக்கிட்டு இருந்தேன்.
சரி,
நீ பாட்டுக்கு வந்து இடிச்சதும் இல்லாம உரண்டை இழுத்துக்கிட்டு இருந்த மவனே, உனக்கு பொட்டு வச்சு பூ வச்சு விட்டு போயிருவேன், பாத்து இருந்துக்க.
யாரு? ஏமா ஏமா அஞ்சாரு, நீ எத்தனை வேலை பாத்திருக்கா? நீ பொட்டு வச்சு பூ தான் வைப்ப.
ஏ, நான் எத்தனை பேரை பார்த்தேன்?
நான் பொட்டு வச்சு பூ வச்சு உனக்கு கோலமே போட்டு விடுவேன்.
யார் நீ தானே? உன் சட்ட மட்டம்லாம் வேற யார்ட்டா வச்சுக்கணும்.
ஆமாமா, முதல்ல பொம்பளை புள்ள, முதல்ல பொம்பளை புள்ள மாதிரி.
முதல்ல ஆம்பளை புள்ள அமட்டி பேசுற பேச்சத்தோட நிப்பாட்டிக்க.
நான் சரியாத்தே நான் பேசுறேன்.
ஏ, ஆம்பளை எப்படி பேசுனா அட்டை தருத்திரியம்டா.
யாரு சொன்னது?
உனக்கு நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல.
உங்களை எந்த நேரத்துல நாங்க தாலி கட்டி கூட்டிட்டு போறோமோ அதோட எங்களுக்கு பிடிக்கிற சனியன் தான்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, சும்மா மொட்டை கட்டையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஆம்பளைகளை எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைங்க நாங்க கல்யாணம் பண்ணி தக்காளி வெறும் பயலா தெரியறோம், குடும்ப ஆக்குறோம்டா.
பேசு.
நீங்க இதை என்ன வேற என்ன?
யாரு? இரும்மா, ஒரு பெண்ணுக்கு நாங்க தாலி கட்டினாத்தே உங்களுக்கு பெருமை.
இல்லைன்னா
நாங்க தாலி கட்டலைன்னா உங்களை என்ன பேசுவாங்க? செவ்வாய் தோஷம் பிடிச்ச முண்டைன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆம்பளை நினைச்சாலும் வச்சுக்க, 5 ஒண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன்.
என்ன நினைச்சாங்க? நல்லா, அதாவது நீங்க சொல்றீங்க 5 பொம்பளை பிள்ளைய கட்டி ஒரு குடும்பத்தை நடத்தி விடுவீங்க.
ஆமாமா, ஆமா பேசு. ஆமா ஆமா
அப்ப கூட எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய இதை நீங்க வரணும்.
ஆமா. நீங்க
ஆம்பளைய தனியா இருந்து என்ன மைத்த புடுங்க போறியா?
அம்மா, நீங்க
பெட்ரோல் பங்குல ஓசை புடிச்சிட்டு திரியிற மாதிரி திரிஞ்சுக்கிட்டே அலைய வேண்டிய. இதெல்லாம் வேற யாராவது இழுச்ச வச்சிருக்கி வருவாலும் உன் பருப்பு மத்த வச்சு அங்க கடையின அக்காளி ஏன் கட்ட வச்சுட்டு கடைஞ்ச மேல ஒரு கடை வச்சு கீழே ஒரு கடை வச்சு புருட்டு கிழிச்சு புடுவேன் பாத்துக்க.
உன்ன டான்சார் எப்படி முண்டை?
வேற வேற
இப்போ டான்சார் எப்படி முண்டையாடாவ? முதல்ல பொம்பளை பொம்பளை மாதிரி பேசுமா.
என்ன
என்னவோ வாயில வந்த பேச்சு டரட்டுன்னு புருட்டுன்னு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து மரியாதை நீ பேசி பழகிக்க.
இங்க இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஊர்ல நாடகம் வச்சிருக்க
You respect take respect இருக்கேன். ஒண்ணு தமிழ்ல பேசுறா, இல்லைன்னா இங்கிலீஷ்ல பேசுறா, ஏதாவது ஒண்ணு பேசி தொலைடா.
இருக்காங்க. அதிரசமாகல. இங்க இங்க பத்தி உனக்கு தெரியாது.
ஆளு மண்டையும் பாரு, நல்லா நல்லா எல்லாம்
நான் வளர்த்த ஆத்தாக்கள்லாம் பெண்கள்லாம், நான் வளர்த்த ஆத்தாக்கள்லாம் புருஷன் பொண்டாட்டி தாய் தந்தை எல்லாரும் சந்தோஷமா இருந்து நம்ம திருவிழா அன்னைக்குன்னு நம்ம நாடகத்தை பார்த்து எல்லாரும் சந்தோஷமா போகணும்.
நல்லா நொங்கு வைக்கிறவனாட்ட வந்துகிட்டு. சரி,
நம்ம பேசுற பார்த்து அவங்க மனசு நொந்து போய் எந்திரிச்சு போயிடக்கூடாது.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இவ்வளவு நேரம் பேசுனேன்னு பொம்பளை பிள்ளைகளை நீ தானே செவ்வாய் தோசை முடிச்சவங்க அவங்க அவங்கன்னு பேசுற.
பேசு. அம்மா அப்படிதான்.
ஆம்பளை பிள்ளைங்க இல்ல, அதாவது பொம்பளை பிள்ளை இரிய ஒரு ஆம்பளை பிள்ளை வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணுனா மட்டும்தான் ஊருக்குள்ள நீங்க நெஞ்ச நிமித்தி ஆம்பளை பிள்ளைன்னு ஊருக்குள்ள தெரிய முடியும்.
அம்மா
இப்போ ஒரு ஊர் திருவிழா வச்சிருக்காங்கன்னு வச்சுக்க, அந்த திருவிழாவுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளை வச்சுதான் கம்பம் போடுவாங்க.
சரி. அம்மா
அப்ப 5 பொம்பளை பிள்ளைய நாங்க வந்து நவதானியத்தை கொட்டி கம்பத்தை தூக்கி நிப்பாட்டுறப்ப பொம்பளை பிள்ளைங்க நாங்க வேணாம். அக்காளி நல்லதுக்கா இருந்தாலும் கெட்டதுக்கா இருந்தாலும் தியாக செம்மல்றா பொம்பளை பிள்ளைய.
யாரு?
எங்க இதை தொட்டு கும்பிட்டு பாப்பத்தா உனக்கு புண்ணியம் வரும்.
ஏம்மா நீங்க வந்து தியாக செம்மல்.
பின்ன
உங்களை எந்த நேரத்துல நான் தாலி கட்டி மாமியாட்டுக்கு போயிட மைச்சருக்காரர் பாட்டு போடுவார் பாரு.
சரி,
மணமகளே மணமகளே வா வா, நீ மாமியாளுக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா. நீ எந்த நேரம் அடியெடுத்து வைக்கிறியோ ஒண்ணு மாமியா தனியா போயிருது, இல்லைன்னா சுருக்க போட்டு நின்றுது.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரு பொம்பளை பிள்ளைய நாங்க அடி எடுத்து வைக்கிறதுனாலதான் நீங்க ஆம்பளை பிள்ளைய குழந்தை பெத்து, அதாவது இருங்க, உங்க வம்சத்தையே வளர வைக்க போறது யாரு?
சரி. யாரு?
எங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய தான்.
அம்மா.
அதாவது உங்க குடும்பம் மட்டும் ஆம்பளை பிள்ளைய இருந்துட்டா மட்டும் பத்தாதியா, மாமியார்கள் எல்லாமே வந்த மருமகளை மகளா நினைச்சு பாருங்க.
சரி.
அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த குருண மருந்து அப்புறமேல் பால் டயர் தேவைப்படுது?
அம்மா உன் பேச்சுக்கே நான் வாரேன்.
எப்ப எந்த வேலை செஞ்சாலும் இரியா, எந்த வேலை செஞ்சாலும் மருமகாரி செஞ்சுட்டாங்கிறக்கா குறையே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்ப எப்படி குடும்பம் மைத்துல ஏற வழங்க?
அந்த அந்த ஆமா ஆமா, நீ நினைக்கிற இதேன் தவறு.
அதே பொண்ணு கிடைக்காம 500 பொம்பளையில தேடுறாங்க ஒவ்வொரு ஊருக்கும்.
யாரு?
அந்த ஊர்ல பொண்ணு நல்லா இருக்கா, இந்த ஊர்ல பொண்ணு கிடைக்காம நாயா அலையுறீங்க.
சரி.
பொம்பளை புள்ள கிடைச்சுதான் உங்க சௌரியத்துக்கு பேசுவீங்களா?
பொண்ணு கிடைக்காம அலையல.
வேற என்னன்னா வெண்ண
இந்த நரசிங்கன்னு ஒண்ணு எவனோ கண்டுபிடிச்சான் போல.
அப்படின்னா
எல்லா பொம்பளையும் 10வது வருஷம் நரசிங்க படிச்சிருக்கேன், மயிர புடிங்க வச்சிருக்கேன் அப்படின்னு போல படிச்சு என்ன வேலை பார்க்குற?
சரி படிச்சு
கடைசியில வீட்டுல மீன் குழம்பு கருவாடு குழம்பு தான் வைக்கிறேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வைக்கணும்னா பக்கத்து வீட்டுல உள்ள அக்காவை கேட்பாங்க. அக்கா அம்மா இந்த கறி குழம்பு வைக்கணும் என்னடி சேர்க்கணும் அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, அக்கா இஞ்சி வச்சு அரக்கா, பூண்டு வச்சு அரக்கா, மிளகா வச்சு அரக்கான்னு அரைச்சு குழம்பு வச்சா அந்த குழம்பு கமாமனு ஊரே மணக்கும்.
சரி
இன்னைக்கு நீ பொண்டாட்டி குழம்பு வச்சாங்கன்னா புருஷன் ஊரு கிளம்பி திருப்பூர் போயிடுறேன்.
போ.
நீங்க குழம்பு வைக்கிறதுல நீங்க சொல்றியா, நீங்க பெருசா உங்களை வச்சுட்டே நாங்க பெருசு. எங்க எந்த இந்த இவ்வளவு கூட்டம் இருக்காங்கல்ல?
ஏங்க இரியா.
ஆ.
ஏங்க நல்ல கவனமா எல்லாம் ஆம்பளைகளும் உட்கார்ந்திருக்கீங்க, பொம்பளைகளும் உட்கார்ந்திருக்கீங்க.
சரி.
இந்த உடம்ப பார்த்தா சத்தியமா அந்த வீட்டுக்கார பொம்பளை புள்ள நல்லா ஆக்கி போடவும், நல்லா சட்டி சோத்த தின்னு விட்டு துண்டை உதறி தோல்ல ஒட்டி இவன் எல்லாம் வேலை வெட்டிக்கு வர்றானே.
ஆ. சரி. சரி.
உன்ன மாதிரி ஆம்பளைகளுக்கு பொம்பளை பிள்ளைங்க நாங்க சம்பாரிச்சு போட்டு, நீ சம்பாரிச்சு வேணா போடலாம், உட்கார்ந்து நல்லா வடிச்சு கொட்டுறதுனாலதான் நெஞ்ச நிமித்திட்டு நீ திரியிற.
ஆ. ஆ.
இந்த உடம்பெல்லாம் பார்த்தா நல்லா திங்காத உடம்பு மாதிரியா இருக்கு.
அதான். ஆமா, நீங்க தான் சமைக்கிறியா? ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு சமைக்கிறேன், கடை மிளகா பொடி கடை பொடி மயில புடுங்கின பொடிங்கிற.
ஏய்.
ஆம்பளை ஆளு 10,000 பேருக்கு சமைக்கிறேன்.
ஆ.
ஆம்பளை ஆள் சமைக்கிறதே நல்லா இருக்கு சாப்பாடு.
ஒரு விஷயம்.
குடும்பத்துல உள்ள ஆளு ரெண்டு பேருக்கு குழம்பு வைக்க சொன்னா பூண்டு இல்ல, மிளகு இல்ல, தக்காளி இல்ல அப்படின்னு சொல்றேன்.
ஆ. ஒரு இரியா. ஏ. ஆம்பளைங்க வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் வாங்கி கொண்டு வந்து போட்டா தான் அது இல்ல இது இல்லன்னு சொல்ல மாட்டாங்க.
இந்த திருவிழாக்கு யாரு?
ஏண்டா குடிகார நாய, வாங்குற சம்பளமே 1000 ரூபாய்.
ஏய், ஏய், இரு.
இருடா, இருடா.
போட்டேன்னு வச்சுக்க.
போடா வேலைய பாத்து.
குடியார நாய்ங்கிற குடியார.
ஒரு நிமிஷம் இரு, பேச விட்டு பேசு.
ஆ. பேசு.
1000 ரூபாய்க்கு நீ வேலை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு சம்பளம் உனக்கு 1000 ரூபான்னு வச்சுக்கோ.
பேசு.
900 ரூபாய்க்கு நீ தண்ணி அடிச்சுப்புட்டு வந்துடுற. அந்த 100 ஓவாயில 65 ரூபாய்க்கு அரிசியை வாங்கிவிட்டு மிச்சம் 40 ரூபாயை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து குழம்பு செலவு பண்ணா அப்ப பூண்டு இல்ல அது இல்ல இது இல்லன்னு சொல்லத்தாண்டா வேணும். குடிகார நாயின்னு சொல்லாம வேற என்னத்தரா பேச சொல்ற? குடிச்சுப்புட்டு மட்டமலாக பொழந்தரிச்சு கடந்துக்கிறது போதா குறைக்கு பெரிய இவங்க பெரிய இடுப்புல கட்டியிருக்க வேட்டி எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுல வேற இவங்க நாயின்னு சொல்லக்கூடாதுல, அப்ப நான் கோயி நாட சொல்றது.
பேசுறீங்களா இருக்காமா? பேசி முடிச்சிட்டீங்களா இருக்கா? இவங்க வந்து நாங்க வந்து குடியார நாயா ஆம்பளை நாங்கெல்லாம் குடிக்க கண்டுதான் உங்களுக்கு அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு ஏறுது.
தயவு செய்து குடிகாரன் வார்த்தை வேண்டாம்.
நாங்க குடிக்கிறோம்ங்கிறிய, குடிக்கிறதுக்கு முதல் காரணம் யாரு?
யாரா?
நீங்க தான் காரணம்.
நாங்க என்னையா பண்ணோம்?
உங்களை எந்த நேரம் நாங்க தாலி கட்டினோமோ அதோட எங்களுக்கு பீடை உடிச்சு என் பங்காளியை ஃபுல்லா இந்த ஊருக்கு ஊரு பாலம் கட்ட கட்டியிருக்கேன். எதுக்கு?
எதுக்கு?
எல்லாம் பிராந்தி சாப்பிடத்தேன்.
உங்க போட்டு
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா குழந்தை பிறந்தா தாய்ப்பால் எத்தனை வருஷம் ஐயா தாய்ப்பால் கொடுப்பாங்க? 5 வயசு 6 வயசு வரை தாய்ப்பால் கொடுப்பாங்க. நீ இப்ப குழந்தை வந்து என்ன எத்தனை நாளைக்கு பால் கொடுக்குற? 3 நாளைக்கு பால் கொடுக்குற, 4 நாள் பால் கொடுக்குற, அஞ்சாம் நாள் வாயில எடுத்து வச்சிருற பாட்டில்.
இல்லையா?
அப்ப வச்ச பாட்டில் தான் என் பங்காளிய இப்ப பாட்டு
வேலைக்கு போகணும்ல, வேலைக்கு போகணும்ல, ஒர்க் இருக்கா இல்லையா?
உருக்கு இல்ல உருக்கு.
ஏயா ஒரு விஷயம், இப்பெல்லாம் சரிக்கு சரியா பொம்பளை பிள்ளைங்க நாங்களும் சம்பாதிக்கிறோமா இல்லையா?
ஆ. சரி.
உங்களை காட்டில 2 டிகிரி நாங்க தானே அதிகமா போட்டிருக்கோம்.
அம்மா.
அப்ப எம்பிட்டு சம்பளம் வாங்குறோம்? 1.5 லட்சம் குமிக்கிறோமா இல்லையா?
அம்மா, அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க புருஷன் பேரு சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆ. சொல்ல மாட்டோம்.
காலையிலே தூங்கி எந்திரிச்சு கணவன் தூங்கிட்டு இருப்பாரு. காலையில தூங்கி எந்திரிச்சு வாசல்ல தானிய சாணியை தெளிச்சு கோலத்தை போட்டு புருஷன் காலையில தொட்டு கும்பிடுவா, கணவனே கண்கண்ட தெய்வம்னு.
ஆமா. சரி.
இப்ப நீங்க அப்படியா இருக்கிய?
புருஷன் தூங்கிக்கிட்டு இருக்கேன், எட்டி மிதிக்கிற முண்டை போய் படுத்தே கிடக்கேன் அப்படின்னு. அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் மங்களக்குடி பக்கம் ஒரு ஊருக்கு நாடகத்துக்கு போயிருந்தேன். போய் அம்மா உங்க வீட்டுக்காரர் பேர் என்னன்னு கேட்டேன். அந்த அம்மா உங்க வீட்டுக்காரர் பேரே சொல்லல.
ஏன் அப்படி?
மேல இருந்து விழுகுமுல, மேல இருந்து விழுகுமுலன்னு சொன்னுச்சு.
என்னாத்து?
விழுகுமுலன்னு சொல்லிட்டு கோயிலே காமிச்சிச்சு. அவங்க வீட்டுக்காரர் பேரு மலைச்சாமியா.
அதனால
மேல இருந்து விழுகுமுல, மேல இருந்து விழுகுமுல அப்படின்னு கோயிலே காமிட்டு தெய்வமா நினைச்சு புருஷனை. நீங்க புருஷனை புருஷன் மாதிரியா வச்சிருக்கீங்க.
அப்ப வந்து தெய்வமா நினைச்சிருந்தாங்கன்னா பொம்பளை பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியே போக விடாம, ஒரு கடகண்ணி கூட போக விடாம பொம்பளை பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல ஆம்பளைங்க.
சரி,
இந்த காலத்துல நீங்க எல்லாம் அப்படியா இருக்கிறீங்க? வீட்டை விட்டு காலையில 10 மணிக்கு வெளியில போனீங்கன்னா அக்காளி எங்க போற எங்க வர்றேன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த இளவரத்தை போன ஒரு பண்ணா அட்டன் பண்ணி தொலைறியாடா நீ எல்லாம். அதையும் ஆஃப் பண்ணி இல்லைன்னா சைலண்ட்ல போட்டு வச்சிடுற.
இரு இரு,
நீ எங்க போற எங்க வர்றேன்னு எங்களுக்கு தெரியுதா ஒண்ணா?
நீ போன் அடிச்சா எங்க நல்லா இருக்கீங்களா, வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கிற பொம்பளை.
ஏய், 10 மணிக்கு போயிட்டு வந்த ஆளு 10 மணிக்கு காலையில கிளம்பி போற, உன்னை என்னத்துக்கு போய் நல்லா இருக்கியான்னு கேக்குறது
அம்மா ஆமா, 10 மணிக்கு கிளம்பி போறான்னா புருஷன் எது கிளம்பி போறேன்?
எதுக்கு?
குடும்பத்தை காப்பாத்தணுமே அப்படின்னு சம்பாரிச்சு உங்களுக்கு நல்ல கட்ட பார்க்கணும்.
காப்பி ஆத்துறீங்கடா.
இன்னைக்கு திருவிழாக்கு நீங்க எல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் எங்க எங்க கடைக்கு போயிருப்பிய? பேன்சி ஸ்டோரு, நகை கடை, சவுளி கடை, எல்லா கடைக்கும் போயிருப்பிய.
ஆமா, சேலை, ஆமா.
என் பங்காளி போறது ஒரே கடை தான். ஒன்னு பிராந்தி கடை, இல்லைன்னா சாக்கடை.
அந்த பிராந்தி கடைக்கு
எங்க வாழ்க்கையே அப்படித்தான். நீங்க எங்களை குடிக்கிறோம் குடிக்கிறோம் குடிக்கிறோம்ங்கிறீங்க.
போயிட்டு வந்து திருவிழாவுல நிம்மதியா ஏதாவது ஒரு உருப்படியா ஏதாவது பார்க்க விடுறீங்களா?
யாரு?
உங்ககிட்ட சண்டை கட்டுறதுக்கே சரியா போயிருதுடா.
ஏமா அப்புறம் பிராந்தி சாப்பிட்டதுக்கு என்ன மரியாதை?
மைத்த கொடுங்க மரியாதை.
அதுதான் அதே தான் மரியாதை. இப்ப சொன்னாலும் அதே தான் மரியாதை.
அப்ப மரியாதையா பொம்பளை பிள்ளைங்க வேணும்னு நினைங்க.
எங்களை ஆண்களை மட்டும் நீ எப்போ நீ குறை சொல்லி வாழாத.
பொம்பளை பிள்ளையில குறை சொல்லி வாழாத.
உங்களை நீங்க ஆத்தா அப்பே அண்ணன் தம்பி சின்னத்தா பெரியத்தா மாமே மச்சன் எல்லாத்தையும் விட்டுப்புட்டு, உன் ஊர் எங்க இருக்கு? கரூர்ல இருக்கு.
ஆமா,
என் ஊர் எங்க இருக்கு? இங்க இருக்கு. எல்லாரையும் விட்டுட்டு எங்கனே ஒரே ஒருத்தனை மட்டும் எப்பவும் தெரியாம 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு தெரியாம ஒருத்தனை பாத்துக்கிறக்கா வர்றாயில அங்க இருந்து வந்து உன்னை வச்சு ஆயில் முழுக்க வாழ வைக்கிறான்ல, அவன் பெரியாளா நீங்க பெரியாளா?
ஆமா, அத்தனை பேர்த்தையும் விட்டுட்டு வந்து உங்களை நம்பி நாங்க எங்க வாழ்க்கையும் ஒப்படைக்கிறோமா இல்லையா? நாங்க பெரியாளா நீ பெரியாளா?
அப்படி சொல்லாத.
வேற என்ன?
நீ வந்துட்டா ஒண்ணே நாங்க நம்ம எங்க குழந்தை மாதிரி உங்களை நினைச்சு உங்களை ஆளாக்கி நாங்க வச்சிருக்கோம். நாங்க தான் பெரிய ஆளு.
உங்களை மாதிரி ஆளுகளுக்கு குழந்தையே கொடுக்குற நாங்க தானே பெரிய ஆளு.
அதனால என்னதான் இருந்தாலும் குழந்தை கொடுத்தாத்தே உங்களுக்கு பெருமை.
அதான் உண்மை.
குழந்தை இல்லைன்னு வச்சுங்க, போடா எருமை போடி எருமைன்னு சொல்லுவா உங்களை.
அதனால பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான் வம்சத்தை விருத்தி பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்க. சொல்லு.
அம்மா இங்க வா, பிரச்சனை பண்ணாத.
பிரச்சனை நீ பண்ணாத, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
பாரியா?
ஏன்னா நம்ம ஊர் நல்ல நாடகத்தை நல்லா ரசிக்கக்கூடிய பகுதி.
ஆமா
எல்லாம் புராண கதைகள் நல்லா ரசிப்பாங்க.
ஆமா, தெரிஞ்சதுதான்.
அதனால நம்ம வேலையை உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
எங்க வேலையை பாக்க.
வந்த வேலையை பார்த்துட்டு நம்ம ஆட்டுல நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.
நான் 7 வயசுல எள்ளு வித்தவ, வயசுல நினைச்ச நினைவ. எள்ளி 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 எள்ளி.
அம்மா, நீங்க எழுதி வைக்கிறீங்க. நானும் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
என்ன தொழில் பாத்தீங்க?
நான் வந்து பூட்டுக்கு சாவி போடலாம்னு இருக்கேன்.
சாவி பூட்டுக்கு? சரி, வச்சிருக்கீங்களா சாவி?
நீங்க பூட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நம்ம கிட்ட 5 சாவி செட்டா இருக்கு.
யோ, பூட்டுக்கு சாவி தொலைச்சா தானே கேட்க முடியும்.
அப்படி இல்லம்மா, நீங்க நினைக்கிறேன் தவறு.
வேற என்ன? வேற என்ன?
அப்பெல்லாம் இங்க பூட்டுக்கு சாவி இருந்துச்சு, அது வேற. இப்பெல்லாம் நம்ம கிட்ட சாவி அப்படி உங்க அட்ரஸை கொடுத்தா வீடு வாசல்லே வந்து திறந்துட்டு வந்துகிட்டே இருப்போம்.
எத என்னத்தையா?
நம்ம பூட்டு சாவி, சாவி நம்ம சாவி கம்பெனி 5 பேரும் செட்டா இருக்கு நம்ம கிட்ட.
ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, நாங்க ஓபன் பண்ணிட்டு எங்க வேலையை போய் பார்க்கணும். அடுத்த லக்கல நான் திண்டுக்கல்ல அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், மாயவரத்துல வாங்கியிருக்கேன்.
ஏய், இது திண்டுக்கல் பூட்டு தாயா.
அம்மா, திண்டுக்கல் பூட்டுக்கு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா தெரியாதா?
அங்க இருக்கிறதுல டிசைன் டிசைனா சாவி இருக்கும்.
அம்மா, டிசைன் டிசைனா சாவி இருக்கட்டும், திண்டுக்கல் பூட்டுக்கு ஒரு சிறப்பே இருக்கு.
சொல்லுங்க.
இப்பெல்லாம் அந்த சிறப்பு இல்ல.
இருக்கு இருக்கு.
அந்த பூட்டை ஓபன் பண்ணிட்டா திறக்கும், லாக் பண்ணிட்டா யாராவது தவறான ஆள் லோக்கல் டப்புன்னு கையில அடிச்சு போடும் அந்த பூட்டு.
தெரியுதா?
அப்படி திண்டு என்னவா கிளம்புறிய?
அப்ப இப்படி
மலையில விழுகுதா?
யார் யாரு தயவுசெய்து வீடு போறீங்களோ
சும்மா போங்க. ஆத்தா போங்கடா, ஆத்தா 10 10 ஏறாட போங்கடா.
அவங்களுக்கெல்லாம் வயிற்றெல்லாம் போகும்.
ஆத்தா ரெண்டு அம்மா ரெண்டு ரெண்டா ஆளா போகாதீங்க, சாமிக்கு ஆகாது.
ஏற்கனவே 10 10 பேரா தாயா போகுது.
10 10 ஏறா போங்கம்மா.
ஏழே கூட்டத்தை கழிச்சிருவாங்க இருக்கு. ஐயோ எப்பா
அவங்க போனான்னா இருந்தான்னா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகம்மா நீ போட்ட புள்ள கத்து செவந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ பொண்ணம்மா.
புள்ள குட்ட புள்ள கருகாமணி போட்ட புள்ள.
போடா கோய மரம் ஏறியா ஒட்டு கண்டு வாரியா உன்னோட என்னோட அடவாரியா.
அப்படியே
சிவகாசி ரதியே கிடைக்கின்ற வரியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி அந்த கலாய் சரியாயி.
இந்த காலம் பார்த்தது தானே, இந்த காலம் தெரியதானே. சிவகாசி ரதியே
அடிய கம்மக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தா.
அட கமக்கார ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போகிறிய என்னத்தா.
ஆஹா, ரெண்டு பேரும் நல்லா ஆடுது.
அப்படியே பாட்டேன் பூட்டேன்.
ஏய் தம்பி, இன்னொன்னு இன்னைக்கு தகுந்த ஊரை பத்தி நான் ரொம்ப பெருமைப்படுத்தணும். ஏரியூர்ல எடைக்கு இடைச்ச மாதிரி போட்டிருக்காங்க.
வெயிட் மேட்ச்
ஆனா இன்னொன்னு, ஆமா, ஒன்று ஒன்று வெயிட்டா போட்டு ஒன்று ஒத்தலா போட்டா தாங்குமா? இன்னைக்கு தான் எடைக்கு எடை வச்ச மாதிரி இருக்கு.
இத்தனை கூட கூடாத குறையாது, 100 கிராமோட ஏறாது.
ஆத்தி
ஏய், ஆனா ரெண்டு குண்டா சட்டி சரியான குண்டா சட்டியா?
என்ன ஒரு 2 இன்ச்சு நீ வளர்த்தி கூட, அவ்வளவுதான்.
பாட்டேன் பூட்டேன் செத்து வச்ச சொத்து வேணாண்டி, நீ இல்லாட்ட செத்து போவேண்டி.
கூட்டேன்.
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா சொத்தழிஞ்சு போயிருமா சொல்லாத்தா. ஏ பாகான
ஆலமரம்
ஏ பாகானையே ஆலமரோ
ஆலமரம்.
கோபிலுக்கு 10000 தன்னை நானே
ஆமாடா ராசா. தன்னே
தானே நன்னானே
தானே
பிள்ளுக விட்டு நான் கீழறங்கி அம்மா கீழறங்கி அம்மா கீழறங்கி
விட்டு விட்டு நான் கீழறங்கி கீழறங்கி நான் கீழறங்கி.
அலமராம அலமரே அலமராம அலமரம் விளக்கு 10000 நானே நானே.
ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமா செஞ்சு
இன்னொன்னு, ஏடா அவன் உருவத்துக்கு தகுந்தாப்புல ஏடா நீ வாசியா.
உரர உரணிக்கு தண்ணிக்கு வந்தா முதல்ல உன்னை சுத்தி முத்த கொடுத்தா.
உரர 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 உர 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 உரர உரனுக்கு தண்ணிக்கு வந்தா உதடெல்லாம் உன்னை சுத்தி புத்த கொடுத்தா அதை மட்டும் ஆக்க முடியல என் மச்சானே, ஆசையத்தான் அடக்க முடியல. அத்தை மட்டும் ஆக்க முடியல என் மச்சானே, ஆசையத்தான் அடக்க முடியல. உரர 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 உரர.
அடி மன்னாருன்னா மன்னாரு,
மன்னாரே நான் மன்னாரே.
மைமையுள்ள மன்னாரு.
ஓ
மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. நகர நகர நகர. மன்னாருன்னா மன்னாரு, மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
ஓரத்திலே நண்டு பிடிக்க சொன்னாரு. மன்னாரு மன்னாரு. ஏய்,
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள,
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுங்க நல்ல பேரு.
உத்தமனா வாழ்ந்திருந்தேன், குத்தமில்ல சுத்தமில்ல, மாப்பிள்ளதான் யோக்கியந்தான்,
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்,
மாப்பிள்ளதான் யோக்கியந்தான்.
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்.
யாருக்கும் தெரியாம அரையாத்தை கட்டவும் மாட்டேன், யாருக்கு புரியாம அட தாலியை கட்டவும் மாட்டேன்.
ஆயிரம்
உன்னோட பார்வையே பொண்ணோட சேர மாமாவே சொன்னா கேளு.
மாமா பொண்ணு கொடு,
அட ஆமா
கொடு,
தாலி அது தாண்டா அட தாலி கட்டவும் மேல கட்டவும் மேல வந்துருச்சு.
முடிச்சு முடிச்சு பொண்ணு கொடு. ஆண்டவர் சொல்லவே இல்லை, இப்படி அடிக்கிறான்.
அடிய நானாங்கிற மூணா ஒண்ணு நம்புவதெல்லாம்
அப்படியே.
ஏய், பாத்து. ஏய், பாத்துடா. முடசோட காலை தூக்குறானே.
அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
ஒத்தி எல்லாத்தையும் தான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, சின்னத்த வெங்கடா
காட்டோரமே குருமாடு.
தாத்தா நமக்கு சாப்பாடு.
சீருடா சீருவே சீருடா சீருவே.
அண்ணாத்த ஆடுறா சின்னத்த வெங்கடா.
ஒத்திக்கோ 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 ஒத்திக்கோ. ஏ
பொதுவாவே இந்த தொகுதியில வந்தா கால் தூக்கி ஆட மாட்டான்.
ஏமா, நீங்க நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
பலே பலே.
உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதல்ல என்னங்க?
This is love.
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 லவ்னா வெள்ளையா இருக்கும்.
LOVE.
ஆ.
ஆ, ஏ கரெக்டா சொல்லுதியா?
ஏ.